உங்கள் வாட்டர் டிஸ்பென்சரில் தண்ணி லீக் ஆகுதா, டேப்லேருந்து தண்ணி லீக் ஆச்சுன்னா நாமளே அதை ரெடி பண்ணலாம். அது எப்படின்னு நான் பார்க்குறேன். இந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு ஸ்க்ரூ, அந்த ரெண்டு ஸ்க்ரூவை கழட்டிங்கன்னா மேலே இருக்கிற டாப் நம்ம அப்படியே கழட்டி எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உள்ளே காட்டுறேன் பாருங்கள். டேப் செட்டு ஃபுல்லாகவே மாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 6 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு செட்டாக மாற்றணும். இல்லை நமக்கு ஒரே ஒரு டேப் மாதிரி தான் லீக் ஆகுது அப்படின்னு இருந்தால் நம்ம சொல்கிற மெத்தடை நான் இப்போ சொல்கிறேன், கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி இருக்க ஃப்ரண்ட் பேனலையும் கழட்டணும். அந்த 2 ஸ்க்ரூ இதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இன்னும் 2 ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். இந்த 2 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரண்ட் பேனலை உள்ளே வந்து லாக் அண்ட் சிஸ்டமில் இருக்கும். அந்த லாக் அண்ட் சிஸ்டமை எடுக்கணும். காடிக்குள்ளே மாட்டியிருக்கும். அதை எடுத்துகிட்டு பொறுமையாக எடுக்கணும் அந்த ஃப்ரண்ட்டு பேனலை. அதுக்கு முன்னாடி உள்ளே வந்து ஒரு 3 ஓஸ் இருக்கும். Hot water, warm water and cold வாட்டருக்கு மூணு ஓஸ் இருக்கும். அந்த 3 ஓஸையும் கேபிள் டை போட்டு கட்டியிருப்பாங்க. அந்த டேப்போடு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நாம் கேபிள் டையை கட் பண்ணிவிட்டு 3 ஓஸையும் ரிமூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் அந்த ஃப்ரண்ட் பேனலை நம்மளால் வெளியே எடுக்க முடியும். இது பாருங்கள், நான் எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு பாருங்கள். மூணு மூணு மார்க் பண்ணிக்கணும். 3 ஓசையும் மார்க் பண்ணிவிட்டு கழட்டுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வேலையை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி ப்ளக் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு ப்ளக்கில் இருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வேலையை செய்யணும். ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் மின்சாரம் வந்து சம்சாரம் மாதிரி டக்குன்னு சாக்கடிச்சிரும். அப்புறம் இந்த ஃப்ரண்ட் பேனலை கழட்டிட்டோமா, கழட்டிட்டு எடுத்துகிட்டு நமக்கு எந்த டேப்பு கழட்டணுமோ அந்த டேப்புக்குரிய ஸ்க்ரூவை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஏதாவது ஒரு டேப் தான் மாற்றணும் அப்படின்னா 3 டேப் இருக்கும் மொத்தமாக. அதில் இப்போது அந்த 6 ஸ்க்ரூவையும் கழட்டினோன்னா செட்டாகவே வெளியே வந்துடும். அது நமக்கு தேவையில்லை. இப்போதைக்கு ஒரே ஒரு டேப் மட்டும் தான் மாற்ற போகிறோம். இந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த டேப் மட்டும் தான் இப்போ எனக்கு லீக் ஆகிட்டு இருக்குது. அதை மட்டும் மாற்ற போகிறோம். அதில் உள்ள 3 ஸ்க்ரூவை ஃபஸ்ட்டு கழட்டி எடுக்கிறோம். கழட்டி எடுத்துகிட்டு அந்த டேப்பை மட்டும் தனியாகவே எடுத்துடலாம். அந்த டேப்பை இந்த 3 ஸ்க்ரூவை கழட்டிட்டு டேப்பை தனியாக எடுத்துகிட்டு நமக்கு வந்து கடையில் போய்ட்டு இதே மாதிரி சாம்பிள் காட்டிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். அது எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சென்னை பர்சனாக இருந்தால் எங்கே பண்ணணும் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அது கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன்.
அதே மாதிரி இப்போ நம்ம போய்ட்டு வாங்கிடலாம். அதோட ரேட்டு எல்லாமே எல்லா விவரங்களுமே நான் வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறேன். இதை நம்ம இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ அதே மாதிரி அதில் செட் பண்ணி 3 ஸ்க்ரூவை போட்டு அந்த டேப்பை அப்படியே மாட்டி விட்டுறோம். மாட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணோமோ ஃப்ரண்ட் பேனலை ஃபஸ்ட்டு மாட்டிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிற டாப் கவரை அதே மாதிரி நம்ம ஸ்க்ரூவை 2 ஸ்க்ரூவை கழட்டினோம் பாருங்கள், அந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த மிஷினை வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 1 மந்த்துக்கு ஒன் டைமோ நம்ம எப்படி ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் அதை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி பயனுள்ள video, all in all comedy video and எல்லா தரப்பு வீடியோவும் நம்மகிட்ட இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். காமெடி வீடியோ இருக்கும், நகைச்சுவை வீடியோ இருக்கும், சினிமா, டான்ஸு, ஆடல் பாடல், எல்லா டான்ஸ் எல்லா வீடியோவுமே நம்மகிட்ட இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வேறு டெக்னிக்கல் வீடியோவும் அதிகமாக நம்ம போடுவோம். அதனால் okay, enjoy friends. Thank you, thank you. Okay.